ஒரு வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னாவே அந்த வீடானது தெய்வ கடாட்சம் நிறைஞ்ச வீடா இருக்கும், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும், அதீத சக்தி வாய்ந்தது இந்த பச்சை கற்பூரம், நினைச்சதெல்லாம் சாதிக்க வைக்கும், பணத்தை வசியம் பண்ணி தரும், ஈர்த்து தரும் அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? ஏன் அவ்வளவு சக்தி நிறைந்த இந்த பொருளாக இந்த பச்சை கற்பூரத்தை சொல்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
சீக்கிரம் பணக்காரர் ஆகணும் அப்படின்னா மிக முக்கியமான பரிகார பொருள்ல பார்த்தீங்கன்னா வசம்பு, அடுத்தது இந்த பச்சை கற்பூரம் தான். இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு அதி சீக்கிரமாக பணக்காரராக முடியும் அப்படின்னு கூட சில தாந்திரீக பரிகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அதிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்மளுடைய கடன் தொல்லையை எப்படி போக்க முடியும், நமக்கு நிறைய பணம் சேருவதற்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பெருமா கோவில்ல பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தருவாங்க. அதுல அந்த தீர்த்தத்துல பச்சை கற்பூரம் இல்லாம அந்த தீர்த்தமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு பொருள்ல இந்த பச்சை கற்பூரம் மிக முக்கியமான ஒரு பொருள். அதனாலதான் இந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதை வச்சு பல பரிகாரங்கள் செய்யறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நவராத்திரி பூஜை அப்ப இல்லை கோவில்ல நடக்கக்கூடிய பூஜை சமயத்துல இந்த கலசம் வச்சு செய்வாங்கல்ல, அந்த பூஜை நாட்கள்ல பாருங்க, அந்த கலசத்துல கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள் அப்படின்னு போடுறதுல முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் தான். இந்த பச்சை கற்பூரம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் இதை வச்சு பல பரிகாரங்கள் சொல்லப்படுது. பணத்தை ஈர்த்து தரும், வசியம் பண்ணி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மங்கள பொருட்கள்ல மிக முக்கியமான ஒரு பொருள் இந்த பச்சை கற்பூரம். அதிவேக பணக்காரராகணும் அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் இருந்தா போதும். இதை வச்சு நம்ம பல பரிகாரங்களை செய்யலாம். இதை மட்டும் செஞ்சுட்டா போதுமா, பணக்காரர் ஆயிட முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லா பதிவுகள்லையும் இது மாதிரி பரிகாரங்கள்ல நான் சொல்றது தான். இந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் வச்சு பரிகாரம் செஞ்சுட்டு சும்மா இருந்தாலாம் பணம் வராது. நம்மளுடைய உழைப்பையும் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரீக பரிகாரம் செய்யும் போது நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் திடீர் அதிர்ஷ்டமும் நமக்கு ஏற்படும். நிறைய பேருக்கு பாருங்க வருமானம் கம்மியாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க பணம் வந்தாலும் அது வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும், கடன் தொல்லை இருந்துகிட்டே இருக்கும், 4 பைசா கூட கையில காசு தங்க மாட்டேங்குது, என்ன வாழ்க்கை அப்படின்னு கவலைப்படுறவங்க எத்தனையோ பேரு. இந்த பச்சை கற்பூரம் வீட்டுல இருந்தது அப்படின்னா இந்த பச்சை கற்பூர தீபத்தை ஏத்தி பாருங்க, மகாலட்சுமி கடாட்சம் உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். இது மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள் இல்லையா? இதை வச்சு விளக்கேத்துறப்ப எப்படி மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்காம போகும்? இதுக்கு என்ன பண்றீங்க, புதுசா ஒரு நல்லெண்ணெய் பாட்டில் வாங்கிக்கிங்க. வீட்டில் இருக்கிறத எண்ணெயை யூஸ் பண்ணலாம், இருந்தாலும் புதுசாக வாங்கினீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்துக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
அதில் வந்து பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிங்க. அதை வந்து அதுக்குள்ளே போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக மூடி வச்சிருங்க. இந்த பச்சை கற்பூர தீபத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஏற்றி வர்றப்ப குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த பச்சை கற்பூரமே ஒரு வாசனம் இல்லையா, நறுமணமிக்க பொருள் இல்லையா? அதனால குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி வந்து நம்ம வீட்டில் வந்து அமர வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. தெய்வீக சக்தி அந்த இடத்துல பரவுமா இந்த பச்சை கற்பூர தீபம் எரியிற இடத்துல. அடுத்த நாள் இதை எடுத்து விளக்கேத்துங்க. இதே போல தினமும் நீங்க விளக்கேத்தி வாங்க. காமாட்சி விளக்கா இருக்கலாம், அகல் விளக்கா இருக்கலாம், எந்த விளக்கு வேணாலும் நீங்க ஏத்தலாம். ஆனா இந்த பச்சை கற்பூரம் போட்ட நல்லெண்ணெய் விளக்கை ஏத்தி பாருங்க, உங்க வீட்டுல வீண் விரயம் ஆகாது, பணம் பெருகும். சில சமயம் வீடுகள்ல இருக்க பெண்களா இருக்கலாம், ஆண்களா இருக்கலாம், அவங்க வந்து தேவையில்லாத ஒன்றை போட்டு மனசுல போட்டு உலட்டிக்கிட்டு மனக்குழப்பமாவே இருப்பாங்க. அவங்க மனசுல பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு நல்ல சிந்தனையும் இருக்காது. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நேர்மறை சக்தி இல்லாததான், எதிர்மறை சக்தி அதிகமாக இருக்கிறதுனால தான். இந்த எதிர்மறை சக்தி விலகவும் நல்ல எண்ணங்கள் நமக்கு வரவும் நம்ம மைண்டில் வந்து பாசிட்டிவ் திங்கிங் இருந்தாதான் நம்ம வீட்டில் நல்லதே நடக்கும். நம்ம எதிர்மறையாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய காரியங்களும் நெகட்டிவாக தான் நடக்கும். அதனால இந்த நெகட்டிவ் திங்கிங் போகிறதுக்கு இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். செவ்வாய்க்கிழமை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. திங்கக்கிழமையே மொதல் நாளே என்ன பண்ணுறீங்க, ஒரு செம்புல நீரை நிரப்பி சுத்தமான நீராக இருக்கணும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு இந்த பச்சை கற்பூரத்தையும் போட்டு சாமி கிட்ட பூஜை ரூம்ல வச்சிருங்க. அடுத்த நாள் வரையும் அதை டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுருங்க. அடுத்த நாள் இதை எடுத்து வாசல் தெளிக்கும் போது அதை தெளிங்க. மீதி தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்கு எல்லா இடங்கள்லையும் இதை தெளிச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமையே இதை ரெடி பண்ணி வச்சிருங்க. இது மாதிரி செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மாறி மாறி நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போய் நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள வரும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம் நீங்கும். தேவையற்ற பயம், உள்ளுக்குள்ள உங்க மனசுக்குள்ள நெகட்டிவ் திங்கிங் நிறைய ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் போய் நேர்மறை சக்தி அதிகமாகறதுனால வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா தொழில் செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு செம்பு இல்லைன்னா ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்குங்க. அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை வெஞ்சிங்க. அதுக்கு மேல 5 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் தான் எடுக்கணும். ஏன்னா இந்த 5 அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த எண். அதனால இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து அதை நல்லா கழுவிடுங்க.
கழுவிட்டு அதை அந்த பச்சை கற்பூரம் மேலே வைங்க. இந்த நாணயத்து மேலே ஒரு மல்லிகைப்பூவை வைங்க. இதை வந்து அந்த கல்லாப்பெட்டி இருக்கு இல்லையா, தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கல்லாப்பெட்டி வச்சுருப்பீங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் வைங்க. வச்சுட்டு நீங்கள் செல்லில் கூட குபேர மந்திரம் போடலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கூட வாய் விட்டு இதை சொல்லலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தினமும் இந்த பச்சை கற்பூரத்தை புதுசாக எடுத்துக்குங்க. அதே போல் இந்த 5 ரூபாய் நாணயத்தை தினமும் கழுவி கழுவி வைங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தில் மஞ்சள் குங்குமம் தினமும் வைக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன், மஞ்சள் குங்குமம் மறக்காம வச்சு அது மேலே பூவை வைங்க. இந்த பச்சை கற்பூரத்தை தண்ணியில போட்டு இதை கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வர்றப்ப தொழிலில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைந்தவர்கள் ஏராளம் பேரு. அதனால இதை கண்டிப்பா செய்யுங்க. அடுத்தது, வீண் விரயம் ஆகக்கூடாது, கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பச்சைக்கற்பூரம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், ஏலக்காய் 1-2, இதை ஒரு மஞ்சள் துணி, அதாவது மஞ்சள் துணினா வெள்ளை துணியை கூட எடுத்துக்கலாம். ஆனால் மஞ்சள் கலந்த தண்ணீரில் நனைச்சி அதை காய வச்ச துணியாக இருக்கணும். அந்த துணியில இதெல்லாம் போட்டு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலை, அதை நிறுத்தி மூலை அப்படின்னு சொல்லுவோம்ல, கன்னி மூலைன்னு, அந்த இடத்துல வந்து வைங்க. எங்க ஒரு டேபிள் இருந்தால் அந்த இடத்துல வைக்கலாம், இல்லை ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு அந்த மூலையில் வைக்கலாம். இல்லை அதுவும் முடியல, கீழெல்லாம் வைக்க முடியல அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆணி அடித்து அந்த இடத்துல கூட மாட்டி வைக்கலாம். இது மாதிரி செய்யறப்ப நம்ம வீட்டில் தேவையற்ற வீண் விரயம் ஆகாது, கடன் தொல்லை நீங்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.